அது கட்டியாக தான் இருக்கும்.
தொடர்ந்து மணமக்களுக்கு தங்க சந்திர கும்பாவில் உள்ள சந்திரமானது பூசப்படுகிறது. தங்க சந்திர கும்பாவில் மணமக்களுக்கு சந்தனமானது பூசப்படுகிறது.
ஓம் கந்தத்வாராந்துராந்தர்ஹா நித்யபட்டாங்கரேஷணீ ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிஹோபஹ்வயே ஸ்ரீயம்.
அடுத்தபடியாக மணமக்களாக இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேசர்களுக்கு தங்க பன்னீர் செம்பினால் பன்னீரானது தெளிக்கப்படுகிறது.
சரஸ்வதி சுதகிருப்தோமகும் சததாபருண்யா அசங்கியாமருத்ருதே விதஸ்தயார்தீகே சுஷோமயா.
அனைவருக்கும் இப்பொழுது தங்க கற்பூரத்தட்டிலே மங்களாரத்தி என்று சொல்லக்கூடிய
தங்கத்தட்டு ஆரத்தி, தங்கத்தில் வந்து உங்களுக்கு பன்னீர் தெளிக்கிறாங்க. எல்லாம் தங்கம்.
மீனாட்சிம்பாசமேத சௌந்தரபரசிவாய நம. லோக கல்யாணார்த்தம் திவ்யமங்கள கற்பூர நீராஜனம் தரிசயாமி. மாங்கல்யதானமூர்த்த சுமூர்த்தோசி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்தோ.
தொடர்ந்து ராஜஹோமானது நடைபெறுகிறது. தேங்காய் பத்து, தேங்காய் பத்து. எல்லாம் இல்ல மீனாட்சி அம்பிகை உடனே சொக்கநாத பெருமானுடைய திருவருளால் உலக நலன்காண்டி நடைபெறும் பிரம்மோற்சவ வைபவத்திலே 10ஆம் நாளாகி இன்று திருக்கல்யாண வைபவமானது நடைபெற்று ராஜஹோமமானது நடைபெறுகிறது. இதிலே பரஞ்சோதி முனிவர் சொல்லக்கூடிய திருவிளையாடற் புராணத்திலே ஹாலாசி மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய பழமையான நூலிலே மதுரை அப்படின்னு இந்த ஊருக்கு எப்படி பெயர் வந்தது அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப சந்தேகம். மதுரா மதுரை அப்படிங்கிறாங்களே, ஞானசம்பந்தர் பெருமான் நிறைய சொல்லிடத்தை சொல்லும்போது மதுரை ஆலவாயிடான்னு சொல்றார். மதுரைன்னு எப்படி வந்தது அப்படின்னு ஒரு சந்தேகம். அதுல ஆலாசி மகாத்மா பார்க்கும்போது கைலைங்கிரியில சிவ சொக்கநாத பெருமான் தவ நிலையில இருக்கார். எல்லா தேவர்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப அம்பாள் என்ன சொல்றார், நாரதர்கிட்ட போய் வர்றவங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்துட்டு இருக்காரு, இவனுக்கு இன்னும் 2 குழந்தை இருக்கிறது மருந்துற சமயத்துல அப்படின்னு சொல்றார். உடனே சுவாமி தவநிலையில இருந்தாலும் அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியும் தானே. உடனே நாரதரை கூப்பிட்டு அம்பாள் என்ன சொன்னா அப்படின்னு கேட்கிறார். இல்ல சுவாமி சும்மா சொல்லு அப்படிங்கிறார். அப்ப நாரதர் சொல்றார், நீங்க எல்லாருக்கும் வேணுங்கிறத வாரி வாரி கொடுத்துருக்கீங்களா, குழந்தை 2 பேரை பத்தி சிந்திக்கிறது இல்லையா அப்படின்னார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு உட்கார்ந்து இப்படி குனிகிறார். சுவாமியோட சிரசுல சந்திரன் இருக்கு. அந்த சந்திரன் வந்து எப்பவும் மதுரமான குளிர்ந்த நீரை தாங்கி கொண்டு இருக்கும். அந்த சந்திரன்ல இருந்து ஒரு சொட்டு மதுரை வந்து இந்த பூமியில விழுந்தது. அது உடனே உண்டானதுதான் இந்த மதுரை மாநகரம். இந்த மதுரை வந்து யாரு? சொக்கநாத பெருமான் உண்டானது. அதனாலதான் கைலாசத்திலிருந்து இங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டார். அதனாலதான் நம்மளும் பொன் வீட்டுல போய் கல்யாணம் பண்ணிருக்கோம். எப்பவுமே சுவாமி சொன்னதை நம்ம முன்னோர்கள் செய்வாங்க, நம்ம முன்னோர்கள் செய்ததை நாம் செய்யணும். செஞ்சோம்னா இன்றைக்கு நிறைவு தான் நம்மளுக்கு. ஆகையினால மதுரை என்பது அப்படின்னாலே அதனாலதான் கல்யாணம் பண்ணிட்டார். இந்த மண்ணை தலையில சுமந்தார் சுவாமி.
ஒரு நட 64 நட நடந்தது எந்த ஒரு மதுரை தான். அப்பேற்பட்ட மகா கஷேத்திரத்துல இப்பொழுது நீங்களாம் வந்திருக்கீங்க, பெரிய பாக்கியவான்கள். மீனாட்சி அம்மையை சொக்கநாத பெருமாள் திருவருளால எல்லாருங்களும் வாரி வாரி நிறைய சாமி கொடுத்துட்டு இருக்கார், இன்னும் கொடுப்பார்னு பிரார்த்தனை பண்ணி இப்ப மேற்கொண்டு பூஜையானது. இன்றைய தினம் 4 திருவிளையாடல் நிகழ்த்திய நாள். அதை பற்றி நமது திருக்கோயில் சாமி பற்ற செந்தில் சிவாச்சாரியார் ஒரு வார்த்தையில் சொல்லி உடனே தீபாராதனை நடைபெறும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹரணம பார்வதி பதையே.
ஹர மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
போற்றி போற்றி. எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய பரிபூர்ணமான திருவருளினாலே நாமெல்லாம் இன்றைய தினம் இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். சுவாமி.